ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 173வது பாடல் உபதேசம் பெற வேண்டி பாடியது. கருப்பு விலில் மரப்பகழி தொடுத்து மதன் விடுத்தனைய கடைத்ததொரு சிறுத்தனுகு கருத்தினால் விறகுசெய் மடமாதர் கதக்களிறு திருக்க முற மதத்து மிக எதிர்த்து மலை கனத்த இரு தனத்தின் விசை கலக்கு மோகனமதில் மருளாமே. ஒருப்படுதல் விருப்புடைமை மனத்தில் வர நினைத்தருளி உனைப் புகழும் எனைப் புவியில் ஒருத்தனாம் வகை திரு அருளாலே. உருத்திரனும் விருத்தி பெற அனுக்கிரக எனக் குறுகி உரைக்கு மறை அடுத்த பொருள் உணர்த்தும் நாள் அடிமையும் உடையோனே. பருப்பதமும் ஒரு பெரிய அரக்கர்களும் இரைக்கும் ஏழு படிக்கடலும் அலைக்கவல பருத்த தோகையில் வரும் முருகோனே. பதித்த மரகதத்தினுடன் ரத்னமணி நிறைத்த பணி பன்னிரு புயத்தையில பறக்கவே இயல் தெரி வயலூரா. திருப்புகழை உரைத்தவர்கள் படித்தவர்கள் மிடிப்பகைமை ஜெயித்தருளும் இசைப்பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதா. சிலைக்குறவர் இலைக்குடிலில் புகைக்கலக முகில் புடைசெல் திருப்பழனி மலைக்குள் உறை திருக்கைவேல் அழகிய பெருமாளே. ஒருப்படுதல் விருப்புடைமை மனத்தில் வர நினைத்தருளி உனைப் புகழும் எனைப் புவியில் ஒருத்தனாம் வகைத்திரு அருளாலே. உருத்திரனும் விருத்தி பெற அனுக்கிரகி எனக் குறுகி உரைக்கு மறை அடுத்த பொருள் உணர்த்தும் நாள் அடிமையும் உடையோனே. திருப்புகழை உரைத்தவர்கள் படித்தவர்கள் மிடிப்பகமை ஜெயித்தருளும் இசைப்பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதா. சிலைக்குறவர் இலைக்குடியில் புகைக்கலக முகில் புடைசெய் திருப்பழனி மலைக்குள் உறை திருக்கைவேல் அழகிய பெருமாளே. திருக்கைவேல் அழகிய பெருமாளே. திருக்கைவேல் அழகிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மலைகளையும் பெரிய வலிமையான அரக்கர்களையும் ஏழு பூமிகளையும் ஏழு கடல்களையும் கலங்கச் செய்யும் பெரிய தோகை மயில் மீது வருகின்ற முருகவேலே, மணியும் நவரத்ன மணிகளும் இழைத்த பற்பல ஆபரணங்களை அணிந்த மலை போன்ற பன்னிரு புயங்களை உடையவரே, இயல் தமிழை விரிவாகத் தெரிந்த வயலூர் முருகப் பெருமானே, திருப்புகழை உரை கூறுவோரும் ஓதுவோருக்கும் வறுமையும் பகைமையும் போக்கி அருளும் இசையை விரும்புபவரே, திருந்திய ஒழுக்கமுள்ள பெரிய தவத்தினர்கள் புகழ்கின்ற குருநாதரே, வில்லை ஏந்திய குறவர் குடிசைகளிலும் கரிய மேகம் படர்கின்ற திருப்பழனி மலையிலும் உறைகின்ற திருக்கையில் வேலை ஏந்திய அழகிய பெருமை மிகுந்தவரே, கரும்பு வில் மலர்க்கணை கொண்டு மன்மதன் தொடுத்த அம்பு போன்ற கண்களும் சிரித்துப் பழகி உறவாடி உள்ளத்தில் பல செயல்களை புரிகின்ற விலைமாதர்களின் இரு ஸ்தனங்களையும் கலக்கம் கொண்டு மோகவெறியில் மயக்கம் அடையாமல் ஒருமைப்பாட்டினை விரும்பும் மனம் கொண்டு உம்மையே நினைக்கும் உம்மையே புகழ்கின்ற அருளை தந்தருளி இப்புவியில் நிகரில்லாதவனாகும்படி திருவருளினால் ருத்ரமூர்த்திக்கு விளங்கும்படி உபதேசித்த ரகசிய பொருளை எனக்கும் உணர்த்துகின்ற நாள் ஒன்று கிடைக்குமோ, அதை அடையப் பெறுமோ எனவும் உனது தந்தைக்கு உபதேசித்த மறைபொருளை அடியேனுக்கும் உபதேசிக்க வேண்டும் என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் இசைப்பிரியன் என்று கூறி திருப்புகழை இசையுடன் பாட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அப்படி அன்புடன் திருப்புகழை பாடுவோர்க்கும் உரை கூறுவோருக்கும் எப்பொழுதும் வறுமையும் பகையும் இல்லாதபடி இறைவன் அருள் புரிவான் என்று விளக்கியுள்ளார். கருத்தினால் விறகு செய் மடமாதர் கலக்கு மோகனம் அதில் மருளாதே ஒருத்த நாம் வகை திரு அருளாலே உணர்த்து நாள் அடிமையும் உடையேனோ பருத்த தோகையில் வரு முருகோனே பறக்கவே இயல் தெரிவயலூரா திருத்த மாதவர் புகழ் குருநாதா திருக்கைவேல் அழகிய பெருமாளே திருக்கைவேல் அழகிய பெருமாளே திருக்கைவேல் அழகிய பெருமாளே என்று இப்பாடல் கரந்துரை பாடலாக பாடியுள்ளார் அருணகிரிநாதர். ஒவ்வொரு அடியின் இறுதி வரியை எடுத்து தனியாக அமைத்தால் அது ஒரு தனிப்பாடலாக அமையும் என்பது பொருள். திருமுருகா, வயலூரா, பழனியப்பா, சிவமூர்த்திக்கு உபதேசித்த ரகசிய பொருளை அடியேனுக்கும் உபதேசித்து அருள்வாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் துன்பங்கள், பகைமைகள், வினைகள் அகல முருகப்பெருமானின் திருவடிகளில் சரணாகதி செய்து திருப்புகழை பாடி உணர்ந்து குரு உபதேசம் பெற்று அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.